அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்களுக்கு சில கோரிக்கைகளோ தகவல்களோ கொடுக்க விரும்புறேன். கோரிக்கைகள் என்ன அப்படின்னா, அண்ணன் வந்து இப்போ நேற்று முந்தனத்தை ஒரு காணொலி வெளியிட்டிருந்தீங்க. அதுல வந்து திருநெல்வேலி தொகுதி வந்து நாடார்கள்ட்ட வந்து பறிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தீங்க. அது உங்களுடைய அக்கறையும் உங்களுடைய ஒரு பாசத்தையும் காட்டுது, சந்தோஷம். அதே நேரத்துல அம்பாசமுத்திரம் தொகுதி நாடார்கள்ட்ட இருந்து பறிக்கப்பட்டுச்சு. அதை பத்தி நீங்க கொஞ்சம் பேசணும், அதையும் நீங்க மீட்டெடுக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்தல பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில வந்து 50 விழுக்காடுக்கு மேல நாடார்கள் இருக்காங்க திருநெல்வேலி மாவட்டம் முழுக்க. அப்படி இருந்தும் திருநெல்வேலியில எந்த கட்சியிலையுமே மாவட்ட செயலாளர்கள் வந்து நாடார்கள் கிடையாது. அதையும் நீங்க கொஞ்சம் கருத்தில் கொண்டு அதுக்கான முன் நடவடிக்கைகளை எடுக்க முயற்சி பண்ணுங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நாம் தமிழர் என்று சொல்லிட்டு வருவாங்க, அவங்களுக்கு வந்து நீங்க ஓட்டு போட்டுறாதீங்க. அண்ணனே வந்து கருப்பட்டிக்கு போகாம பால் வியாபாரிட்ட போயிட்டாரு அப்படின்னு சொல்லி என்னமோ சொல்லியிருந்தீங்க. அவர் எங்கேயுமே தன்னை கருப்பட்டின்னு சொல்லல. அவர் கருப்பட்டியாவும் அவரை உணரல, யார்ட்டையுமே நான் கருப்பட்டி அப்படின்னு அவர் சொல்லல. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தல வந்து திமுகவுல வந்து ஒரு நாடாருக்கு கூட சீட்டு கொடுக்கல. அதை பத்தி அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்கள் எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கல. மற்ற நிறைய நாடார் அமைப்புகள் வந்து பேசியிருந்தாங்க அதை பத்தி. ஆனா அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்கள் வந்து பேசுனீங்களா என்னங்கிறது தெரியல. பேசியிருந்தீங்கன்னா சந்தோஷம், பேசலாம், அதை பத்தியும் பேசுங்க. ஆனா சீமான் வந்து ஒரு பொது தலைவரா உருவாகி நிற்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழர்கள் வந்து யாருமே ஒரு பொது தலைவரா உருவாக முடியல. அந்த பிம்பத்தை உடைச்சது நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் மட்டும்தான். அவர் தான் இன்னைக்கு வந்து எல்லா சாதி மக்களும் எல்லா மதத்து மக்களும் ஏத்துக்கிடக்கூடிய ஒரு பொது தலைவரா உருவாகி நிற்கிறாரு. அவர் வந்து இப்படித்தான் அவர் வந்து வேட்பாளர்களை தேர்வு செய்ய முடியும், இப்படிதான் பொறுப்பாளர்களை நியமிக்க முடியும். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில 2 நாடார்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. தூத்துக்குடி மாவட்டத்திலையும் கொடுத்திருக்கிறாப்புல, ராமநாதபுரத்துலயும் கொடுத்திருக்கிறாரு. திமுக வந்து ஒரு நாடார் கூட சீட்டு கொடுக்கல. அதை பத்தி பேசுங்க, அதை பத்தி பேசுவோம். திருநெல்வேலி மாவட்டத்துல மாவட்ட செயலாளரா, அதாவது நாடார்கள் பெரும்பான்மையாக இருந்தும் நான் மாவட்ட செயலாளர்களா ஒரு நாடார் கூட இன்னும் வரல. அதை பத்தி பேசுவோம். திமுக, அண்ணா திமுக, பெரிய கட்சிகள் எல்லாத்துலயுமே பேசுவோம். சீமான் வந்து காமராஜர் எப்படி ஆட்சி பண்ணாரோ அதே மாதிரி கட்சி நடத்துறாரு. தன் மேல ஒரு எந்த ஒரு குற்றச்சாட்டும் எந்த ஒரு சாதி சாயமோ தேவையில்லாம அவர் மேல விழுந்துடக்கூடாதுங்கிற ரொம்ப கவனமா இருக்காரு. காமராஜர் இப்படிதான் ஆட்சி பண்ணாரு. எப்படி பண்ணாரு? காமராஜருடைய அமைச்சரவையில ஒரு நாடார்கள் கூட கிடையாது. நாடார்களுக்கு திறமை இல்லாம கிடையாது. அப்பவே காமராஜருக்கு ஈக்குவலான சி. ஆதித்தனார் இருந்தாரு, வேலுச்சாமி நாடார் இருந்தாரு. அதையும் தாண்டி நிறைய நாடார்கள் ம.பொ.சி இருந்தாங்க.
ஐயா சங்கரலிங்க நாடார் இருந்தாரு, சவுந்தரபாண்டிய நாடார் இருந்தாரு, இப்படி நிறைய தலைவர்கள், அவரையும் தாண்டிய தலைவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனாலும் காமராஜர் வந்து தன் மக்களுக்கு எப்படி சிறப்பான ஆட்சி கொடுக்கணும், அதை நம்மளால கொடுக்க முடியும், ஆனா அதுக்கு நம்ம மேல ஒரு சாதி சாயம் விழுந்துடக்கூடாதுங்கிற ஒரு தெளிவா இருந்தாரு. ஏன்னா இந்த கருணாநிதி கும்பல் வந்து அவரை வந்து கருவாட்டுக்காரி மாவன், சாணாத்தி மகன், கருப்பட்டி வியாபாரி மாவன், இப்படி நிறைய அவரை வந்து ஒரு சாதி பெற சொல்லி சாதி வளையத்துக்குள்ள அடைக்க முயற்சி பண்ணாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு சீமான் அண்ணனையும் பயங்கர முயற்சி பண்ணாங்க, தோத்துட்டாங்கன்னு வைங்களேன். அப்படி இருக்கும் பொழுது சீமான் அண்ணன் வந்து இப்படித்தான் அவர் வந்து சமூக நீதியை பரவலாக்குறதுக்காக, சமூக நீதியை காப்பாத்தணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக, அனைத்து சமுதாயத்திற்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக இங்க வந்து ஒரு கோனாரை நிப்பாட்டிருக்காரு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அண்ணன் செல்வின் அண்ணன் வந்து நீங்க உயர்வா நம்ம பேசுறோம், நீங்க பேசுறீங்க. செல்வின் அண்ணன் கூட இறந்தது இருளப்ப யாதவ் அப்படிங்கிற ஒரு கோனார் தான். அவர் கூடவே இருந்து அவருக்காகவே இருந்து அவருக்காகவே இறந்தாரு. நீங்க அப்படி நினைச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஆதரவு கொடுக்கணும். இவ்வளவு நாள் திருநெல்வேலியில நாடார்களுக்கு நம்ம ஆதரவு கொடுத்தோம், நாடார் எம்பிக்கள் வரைக்கும் வந்தாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவர்களும் அதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே நாடார் தான். அவங்க எவ்வளவு தூரம் நல்லது பண்ணிருக்காங்க பண்ணலங்கிறத நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப நாடார்கள் யாருமே நல்லது பண்ண மாட்டாங்களா அப்படின்னு அப்படி சொல்ல வரல. இந்த முறை சீமான் வந்து ஒரு முற்போக்குத்தனமா சிந்திச்சு ஒரு ஒரு இன்னொரு தமிழ் குடிக்கு ஒரு பெருந்தன்மையோட ஒரு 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 சீட்டு கொடுத்துருக்காருன்னு நினைச்சு பாருங்களேன். நாடார்கள் தோத்து ஒரு கோனார் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க? நாடார்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கோனாரை ஜெயிக்க வச்சாயா அப்படின்னு பெருந்தன்மையா பேசுவோம். தமிழர்களுக்குள்ள ஒத்துமை ஓங்குமா இல்லையா? அப்படித்தான் வரும். அப்ப அவங்களும் நினைப்பாங்க, ஏப்பா இவ்வளவு நாடார்கள் இருந்தாலும் நம்ம கோனார் ஒருத்தவங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்கப்பான்னு சொல்லி கோனார் நாடார் இப்படி தமிழ் சமூகங்களுக்குள்ள ஒற்றுமை நிலவும். இதுதானே விரும்பணும். நம்ம இன்னும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் மாறி மாறி ஓட்டு போட்டே இருந்தோம்னு வைங்களேன், ஒரு தமிழர் நீங்க சொல்ல மாதிரி ஒரு நாடார், இன்னொருத்தர் சொல்ல மாதிரி ஒரு தேவர், யாருமே ஆட்சிக்கு வர முடியாது. கடைசி வரைக்கும் ஒரு தெலுங்கரோ ஒரு கன்னடரோ ஆட்சி அமைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் நம்ம தமிழ் சாதிகள் எல்லாருமே அண்ணன் தம்பியா இருக்கக்கூடியவன் பூரா எதிர் எதிர் துருவமா இருந்து ஒரு நாளும் ஆள முடியாம அடிமைகளாவே இருந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இன்னொன்னு சொல்ல விரும்புறேன் அண்ணனுக்கு. கடந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னால நம்ம அம்மா வயல் அம்மா வந்து தம்பி நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய முழு ஆதரவு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. நீங்க கண்டிச்சிருக்கணும்னே. நம்ம வந்து வயல் அம்மாவை வந்து நம்ம மரியாதை குறைவா பேச போறது இல்லை. அவங்களை கண்டிக்கக்கூடிய இடத்துல நம்ம இல்லைன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு மறுப்பாக நீங்க தெரிவிச்சிருக்கணும். அம்மா சொன்னதை நாங்க, இது அவங்களோட சொந்த கருத்து, எங்களுடைய கருத்து இல்லைன்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கணும். இன்னைக்கு வந்து நாடார் சமுதாயத்துக்கு வந்து நீங்க ஒரு பிரதிநிதியா இருக்கிறீங்க. அப்ப நீங்க வந்து அதை மறுப்பு தெரிவித்து பேசியிருக்கணும். அதையும் நீங்க பேசல.
நீங்க வந்து நாம் தமிழர் சத்யாக்கு நீங்க நாம் தமிழர் கோனார் ஒருத்தங்களுக்கு நீங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்ல வர்றீங்க. சரி, ஓகே, அது உங்களுடைய உரிமைன்னு வச்சுக்கோங்களேன். நயினார் நாகேந்திரன் நீங்க வாக்கு செலுத்தக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும். அது ஒரு 10 நேரமா நீங்க பதிவு பண்ணியிருக்கணும். நீங்க வந்து செல்வினனை வந்து கடவுளா நினைக்கிறோம், கடவுளா நினைக்கிறீங்க. அவருடைய மனைவி வந்து தம்பி நயினார் நாகேந்திரனுக்கு நான் எங்களுடைய ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அது வந்து செல்வினனுடைய ஆன்மாக்கு அது வந்து உகந்ததா இருக்குமா? நீங்களே சிந்திச்சு பாருங்க. அதை பத்தி நம்ம பேசணும். அதான் நீங்க அதை முன்னாடி இருந்து நீங்க தடுத்துருக்கணும். அந்த பேச்சை நீங்க வந்து கண்டிச்சிருக்கணும். அதுக்கும் நாடார் சமுதாயத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி பேசிருக்கணும். அதை பத்தி எந்த காணொலியுமே இல்ல. செல்வினனை வந்து உயிரோட இருக்கும்போது பல மீட்டிங்கள்ல பல மேடைகள்ல பேசின பேச்சு, கள்ளச்சாராயத்திற்கும் கட்ட பஞ்சாயத்துக்கும் எதிரி நான், அது எங்க நடந்தாலும் எந்த சமுதாயத்துக்கு நடந்தாலும் நான் வந்து நிப்பேன்னு சொன்னவர் அவர். அப்படிதான் நம்ம நிக்கணும். நாடார்கள் எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய தன்மையில இருக்கணும். அரசியல் அதிகாரம் எங்கேயும் போயிட போறது இல்ல. நாடார்கள் எல்லாருக்கும் பொதுவானவங்களா இருக்கணும், எல்லாரையும் அனுசரிச்சு போறவங்களா இருக்கணும். இந்த தொகுதியில ஒரு கோனார் ஜெயிச்சுட்டாங்க, நாடார் போனா தோத்துட்டாங்க அப்படின்னு நினைக்க வேண்டியதே கிடையாது. நாடார்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கோனாரை ஜெயிக்க வச்சாங்கய்யா, இதாயா தமிழ் தேசியம், இதாயா தமிழருடைய ஒற்றுமை அப்படின்னு சொல்லி மத்தவங்களுக்கு புரிய வைக்கணும்னே. நம்ம நாடார்களுக்கு 2 தொகுதி கொடுத்திருக்காரு அண்ணன் சீமான். கொடுக்காத திமுக போய் நம்ம நிறைய கேள்வி கேட்கணும், சண்டை போடணும்னே, அதுதானே நம்மளுடைய வேலை. அதையும் தாண்டி அண்ணன் நீங்க வந்து நாடார்களுக்கு எவ்வளவு தூரத்துல நீங்க கூடவே வந்து நின்னீங்க வச்சீங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நின்றுருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ சமீப காலமா நாடார்கள் நிறைய நிறைய இடங்கள்ல தாக்கப்படுறாங்க. சென்னையில ஒரு மெடிக்கல் ஓனர்லாம் கொல்லப்பட்டாரு. அதுக்கெல்லாம் அண்ணன் எவ்வளவு தூரம் போய் முன்னாடி நின்னீங்கன்னு எனக்கு தெரியல. உங்க கூடவே இருந்த ஹரிநாடார் எவ்வளவுதான் முரண்பாடு இருந்தாலும் உங்களுக்காக எவ்வளவோ நின்னாரு, கூடவே நின்னாரு. அவருக்காகவும் நீங்க நின்றுக்கணும். தம்பி ஒரு வேண்டுதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். முக்கியமா அம்பை தொகுதியை மீட்டெடுங்க. திருநெல்வேலியில் நாடார்கள் மாவட்ட செயலருங்கிறத பேசுங்க. திமுக நாடார்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலங்கிறத பேசுங்க. அதையும் தாண்டி நாடார்கள் எல்லாரும் சேர்ந்து பக்கத்து சாதியினரையும் நம்மளுடைய உடன் பிறந்த சகோதரர்களான அடுத்த சாதியினரை நாங்க ஜெயிக்க வைப்போம், எல்லாரும் கூட நாங்க ஒத்துமையா இருப்போம் அப்படிங்கிறதுக்கும் நம்ம முன்னுதாரணமா இருக்கணும்ண்ணே. நன்றிண்ணே.